வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் இப்ப நடந்து முடிந்த NEET exam, tenth exam, plus two, C B S E, matric, state board எந்த எக்ஸாம் எழுதிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த எக்ஸாம் எழுதிய குழந்தைகளின் பெற்றோர்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ, உங்களோட பதட்டத்தையும் உங்களோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சென்சேஷனல் சப்ஜெக்டை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். உங்க குழந்தைங்க எந்த பொது தேர்வு எழுதியிருந்தாலும் சரி, அவர்களுக்கு மதிப்பெண்களை பற்றிய பயம் போக்குவதற்கும் அவர்கள் மதிப்பெண்ணை பற்றிய கவலையை விட்டு விடுவதற்கும் இந்த வீடியோ பெரிய அளவில் உங்களுக்கு பயன் தரும். ஆன்மீகத்தோட கல்வி சார்ந்த தகவலையும் சேர்த்து இந்த மாதிரி பல்வேறு வீடியோக்கள் இன்னைக்கு சென்சேஷனலா இருக்கக்கூடிய சப்ஜெக்டை ஆன்மீகத்தோடு கலந்து தருவதற்கு நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது தான் பெரிய அளவிலான உத்வேகத்தை எனக்கு தரும். அப்பதான் நம்ம அந்த மாதிரியான சப்ஜெக்டை எல்லாம் வீடியோவாக நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு வழங்க முடியும். அப்ப இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய இந்த மாதிரியான அரிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த பொது தேர்வு எழுதிய ஃபேமிலிக்கு நீங்க எல்லாருக்குமே இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் ஷேர் பண்ணலாம். அதுல இருக்கக்கூடிய குழுக்கள்னு சொல்லக்கூடிய குரூப்ல கூட நீங்க ஷேர் பண்ண முடியும். இப்ப நடந்த நீட் எக்ஸாமுக்கு போகும்போது தாலியை கலட்டி வச்சுட்டு போனவங்க, ஷர்ட்டை மாத்தினவங்க, பதட்டத்துல டாக்குமெண்ட்டை விட்டவங்க, சென்டர் கரெக்டா எதுன்னு தெரியாம வேற ஒரு மையத்துக்கு போய் அங்க போய் டென்ஷன் ஆனவங்க, கடைசியா வந்து காவல்துறை அதிகாரி கொண்டுட்டு போய் டிராப் பண்ணது, அல்லது அங்க இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் கொண்டுட்டு போய் குழந்தைகளை டிராப் பண்ணது, இந்த மாதிரி பல பதட்டத்தையும் பல வேதனையும் பல துன்பத்தையும் அனுபவித்து நீட் தேர்வை எழுதினாங்க. இதே போலதான் டென்த்து, பிளஸ் டூ எல்லா எக்ஸாம்லயுமே ஒரு பதட்டம் இருக்கும். இவ்வளவு பதட்டம், இவ்வளவு டென்ஷன், இவ்வளவு வேதனைகளை தாண்டி நம்ம போய் தேர்வு எழுத வேண்டிய அவசியம் எதனால ஏற்படுது அப்படின்னா, இன்னைக்கு போட்டி நிறைந்த உலகத்துல அரை மதிப்பெண், ஒரு மதிப்பெண், கால் மதிப்பெண் கூட கட் ஆஃப்ல ரொம்ப முக்கியம். அப்படி சிரமப்பட்டு படித்து நேர விரயம் செய்து தூங்காம கொள்ளாமலாம் படிச்சு நீங்க போய் எழுதின எக்ஸாமோட ரிசல்ட் எப்படி வருங்கிற பதட்டம் இப்ப எல்லாருக்குமே இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு பதட்டம் இருக்கோ இல்லையோ, பெற்றவர்களுக்கு அந்த பதட்டம் இருக்கும். அப்படிப்பட்ட பதட்டம் எல்லாமே உங்களுக்கு ரிசல்ட் வர வரைக்கும் நீங்க காத்திருக்க தான் வேணும். இந்த மாதிரி ஒரு நேரத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தேர்வை எழுதிட்டோம், இந்த தேர்வுல நிறைய மதிப்பெண்கள் வரணும். நம்ம எல்லா குழந்தைகளுமே நல்ல ஒரு கோர்ஸை வந்து டென்த்து முடிச்சுட்டு பிளஸ் ஒன்ல நல்ல கோர்ஸ் தேர்ந்தெடுக்கணும். பிளஸ் டூ முடிச்சவங்க கல்லூரியில அது இன்ஜினியரிங்கா இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா இருக்கலாம், அவங்க நினைத்த துறையில நினைத்த கல்லூரியில் நினைத்த பாடப்பிரிவு அவங்களுக்கு கிடைக்கணும். இதெல்லாம் தான் நம்மளோட எதிர்பார்ப்பு. நீட்ல எக்ஸாம் எழுதின தமிழகத்தை சார்ந்த எல்லா குழந்தைகளுமே அதிக மதிப்பெண்ணோடு அதிகப்படியாக கல்லூரிகளில் தேர்வாகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும் விருப்பம். அப்ப இவ்வளவு தடைகளையும் இவ்வளவு சிக்கல்களையும் தாண்டி எக்ஸாம் எழுதினவங்களுக்கு இறைவனின் அனுகிரகத்தை கிடைக்க செய்வதற்கு நம்ம ஏதாவது செய்யலாமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது எனக்கு தோன்றியதுதான் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு. ஏன்னா குரு பகவான் தான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். இப்பொழுது இந்த குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்கிறார்? ரிஷப ராசியான சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரன்கிற கிரகம் தான் டாக்டரை குறிக்கக்கூடியது, மருத்துவத்துறையை குறிக்கக்கூடியது. அப்ப மருத்துவத்துறை சார்ந்த இந்த நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கும் இந்த ரிஷப ராசியில் இருக்கும் இந்த நேரம் அவர்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம். இயற்கையாகவே இந்த வருடம் நீட் தேர்வு எழுதிய பல மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளில் அவர்கள் விரும்பிய கல்லூரிகளில் அவர்களுக்கு எம்பிபிஎஸ் சீட் கிடைப்பதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு இந்த தேர்வு எழுதியவர்களுக்கு இருக்கிறது. இதுல ஒரு மார்க், இரண்டு மார்க், அரை மார்க் நான் முன்னையே சொன்ன மாதிரி, அதனால எனக்கு ஒரு கல்லூரியில இடம் கிடைக்காம போயிடுமா, அந்த அளவுக்கு இன்னைக்கு போட்டி இருக்கே அப்படிங்கிறது உண்மைதான். அப்படி போட்டி நிறைந்த இந்த காலகட்டத்துல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மே பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய குரு பெயர்ச்சி நாள்ல குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்தில் தேர்வு எழுதிய எல்லோரும் கலந்து கொள்வது அவசியம். அது அந்த அளவிற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குரு பகவான் சுக்கிரனின் வீட்டில் இருப்பதால் நீட் தேர்வு எழுதியவர்களுக்கு பெரிய அளவில் பலன் தரும். இந்த குரு பெயர்ச்சி நீட் தேர்வோ டென்த்தோ பிளஸ் டூவோ அதுல சிபிஎஸ்சி, மெட்ரிக், ஸ்டேட் போர்டு எந்த தேர்வு எழுதியிருந்தாலும் அவர்களுக்கு இது மிகப்பெரிய பயனை தரக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பௌர்ணமி திதி தொடங்கும் அந்த நாளிலேயே நடக்குது. அன்னைக்கு வந்து மிக மிக சிறந்த நாள். இந்த குரு பெயர்ச்சி பௌர்ணமியோடு இணைந்து வருவது படிப்பு சார்ந்த, கல்வி சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மிக பெரிய அளவிலான பலனை தரும். குருவும் சுக்கிரனும் தான் கல்வித்துறையில் பெரிய அளவிலான முன்னேற்றத்தை தரும். அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சியில் பரிகார ஹோமத்தில் நீங்க கலந்து கொள்வது உங்களுக்கு நீட்ல ஒரு நல்ல மதிப்பெண்ணை பெற்றுத்தரும். நீட் தேர்வில் நீங்கள் வெற்றி அடைவதற்கு உதவும். நீங்க டென்த்ல நல்ல மதிப்பெண்ணை ஸ்கோர் பண்ணலாம். பிளஸ் டூல நல்ல மார்க் வாங்கி ஒரு நல்ல கல்லூரியில நீங்க விரும்பிய பாடப்பிரிவை விரும்பிய கல்லூரியில் விரும்பிய விதத்தில் எடுப்பதற்கு பெரிய அளவில் பயன்படும். ஒரு மார்க் கடைசியா கம்மியா இருக்கு, அதனால செல்ஃப் பைனான்சிங் சீட்டுக்கு போக வேண்டியதா போச்சு. லட்சக்கணக்கில் கேட்கறாங்க, அதற்கான நிதி ஆதாரம் நம்ம கிட்ட இல்ல, நம்மளோட பினான்சியல் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இல்ல அப்படிங்கிற வேதனையும் மன வருத்தமும் ஒவ்வொரு வருஷமும் பல மாணவ மாணவிகள் சந்திக்கிறதையும் அவர்கள் பெற்றோர்கள் விழிபிதுங்கி நிக்கிறதையும் நான் பல வருஷம் பார்த்துட்டே இருக்கேன். அதனாலதான் நான் யோசிச்சேன், இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி பௌர்ணமி திதியிலேயே வருவது மிக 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 விசேஷம். இந்த நாளில் மருத்துவத்துறை சார்ந்த நீட் எக்ஸாமா இருக்கலாம், அல்லது எந்த தேர்வு எழுதியவர்களுக்கும் நல்ல வெற்றி கிடைக்கும், நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஏதோ ஒரு கிரகத்தின் தாக்கம், கிரகத்தின் தோஷத்தினால் நமக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் மதிப்பெண்கள் குறைவாக இருப்பதாக இருந்தாலும் அதை நீக்கி தருவதே இறைவனின் தலையாய பணி. குரு பகவானோட இந்த குரு பெயர்ச்சி தான் படிப்பு, கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய வளர்ச்சி காண்பதற்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை நம்ம அடைவதற்கும் பெரிய அளவில் பயன்படுவது குரு பகவானே. அப்ப அந்த குரு பகவானின் குரு பெயர்ச்சி நாளில் நம்மளோட பெயர் ராசி நட்சத்திரத்தை சொல்லி நாம அந்த குரு பெயர்ச்சி யாக விழாவில் கலந்து கொள்வது மிக பெரிய அளவிலான வெற்றியை தரும், எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். நம்ம என்ன செய்யறதும் நம்ம என்ன முயற்சி செய்தாலும் எந்த விதமான உழைப்பும் அதனுடைய ரிசல்ட் எப்படி வருதுங்கிறது தான் முக்கியம். அப்ப இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியில் இருக்கும் குரு மிதுன ராசியான புதனின் வீட்டிற்கு செல்கிறார். அப்ப ரிஷப ராசி என்பது சுக்கிரனின் வீடு, மிதுன ராசி என்பது புதனின் வீடு. இந்த புதன் தான் ஒருவரின் நினைவாற்றலையும் சமயோகித புத்தியையும் குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப புதன் வீட்டிற்கு குரு பகவான் போய் அமரும் பொழுது உங்களுக்கு விரும்பிய இடத்துல இடம் கிடைக்கும். விரும்பிய கல்லூரி பள்ளிகளில் உங்களுக்கு இடம் கிடைப்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அப்ப நம்ம இந்த கல்லூரியில நம்ம சேரணும், அதற்கு ஏத்த மதிப்பெண் வரணும் அப்படிங்கறதையெல்லாம் பிரார்த்தனை செய்து கொள்வதற்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி பரிகார வேள்வியில் நீங்க வந்து கலந்து கொண்டு உங்கள் பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்து அங்கே ஹோமத்தில் மூலிகைகளை உங்கள் கைகளால் நீங்கள் போடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும். இந்த ஹோமம் எங்க நடைபெறுது அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல நடக்குது. இந்த ஆலயம் எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல்ல. எப்படி வந்து சேரணும் அப்படின்னா சேலத்திலிருந்து சென்னை போற சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை போகும் பொழுது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வருகிறவர்கள் கள்ளக்குறிச்சியை தாண்டி சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலேயே முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இங்கதான் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இங்கே நவகிரகமும் அஷ்டலட்சுமியும் கருவறையில் ஒரே விக்கிரகத்தில் காட்சி தரக்கூடிய ஒரே கோவில், அரிய கோவில், பிரசித்தி பெற்ற கோவில். இந்த ஆலயத்தில் வித்யாலட்சுமி தான் உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய லக்ஷ்மி. அப்ப வித்யாலட்சுமியின் முன்னிலையிலும் நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானின் முன்னிலையிலும் இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெற இருக்கிறது. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு மதிப்பெண் குறைவா இருக்கும் அப்படிங்கிற பயமே வேண்டியதில்லை. இறைவனிடமும் வித்யா லட்சுமியிடமும் உங்களுக்கு விரும்பிய கல்லூரி, விரும்பிய பள்ளி எதுன்னு சொல்லிவிட்டு நம்ம இறைவனின் பாதத்தில் கோரிக்கையை வச்சிடலாம். என்ன மதிப்பெண் வரும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மதிப்பெண்ணை இறைவனிடம் கேட்கலாம். இறைவன் செவிசாய்க்கும் ஒரு அரிய காலம் எப்பன்னா அந்த இறைவனுக்கு பூஜைகள் ஹோமங்கள் எல்லாம் பரிபூர்ணமா நடக்கும் பொழுது. அப்ப கண்டிப்பாக குரு பெயர்ச்சியாகும் அந்த நாளில் சிறப்பு பரிகார ஹோமம் நடைபெறும் பொழுது எல்லா விதமான அபிஷேகங்களும் எல்லா விதமான தீபாராதனையும் சிறப்பாக நடைபெறும். அப்ப உங்க குழந்தைகள் மதிப்பெண் குறைவா வருமோன்னு பதட்டப்படுறாங்களா? நீங்க இந்த ஹோமத்துல கலந்து கொண்டு இறைவனிடம் உங்க கோரிக்கையை வச்சுட்டு நீங்க போய் நிம்மதியா உங்களோட ரொட்டீன் லைஃப்ல ரொட்டீன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். கடவுள் நிச்சயமாக, அதுவும் இந்த குரு பெயர்ச்சியும் பௌர்ணமி திதியும் வரக்கூடிய அந்த நாளில் நடைபெறும் குரு பெயர்ச்சி யாக பெருவிழா இந்த வருடம் நிச்சயமாக வித்யாலட்சுமியின் ஆசீர்வாதமும் குருவின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக எல்லோருக்கும் கிடைக்கணுங்கிறதா நம்மளோட எண்ணம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஏன்னா எவ்வளவு பேர் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அதற்கான ஏற்பாடுகள் செய்ய முடியும். மகாலட்சுமியின் முன்னிலையில் நடைபெறுவது, அதிலும் வித்யாலட்சுமியும் அஷ்டலட்சுமியும் நவ கிரகங்களும் முன்னிலையில் இந்த ஹோம குண்டம் அமைத்து இந்த குரு பெயர்ச்சி பரிகார வேள்வி அன்னைக்கு நடைபெற இருக்கு. இது எத்தனை மணிக்கு தொடங்குறோம்னா ஒன்பது முப்பதுல இருந்து பத்து மணிக்கு தொடங்கி மதியம் இரண்டு மணிக்கு முடிஞ்சிடும். அப்ப நீங்க ஒரு ஒன்பது மணிக்கு ஆலயத்துல இருக்கிற மாதிரி வந்துடணும். இந்த பதிவு செய்யும் நபர்களுக்கு கோவிலோட லொகேஷனு எப்படி வரணும், எத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிற உங்களுக்கான அடிப்படை தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படும். நீங்க அதனால எந்த சந்தேகமுமே உங்களுக்கு வராது. அந்த மாதிரி உங்களுக்கு அலுவலகத்திலிருந்து முழுமையாக வழிகாட்டுவார்கள். அப்ப நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இப்பொழுதே உங்க குழந்தைகளோட பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி முன்பதிவு செஞ்சிடுங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்க அனுமதிக்க முடியாது, இட வசதி இருக்காதுங்கிறதுனால நீங்க இப்பொழுதே உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி பதிவு செஞ்சுட்டு அன்னைக்கு வாங்க. ஒரு வேளை வரவே முடியலையா, அப்ப உங்களோட குழந்தைகளோட பெயரோ அல்லது நீங்க அந்த தேர்வுல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி நீங்க பதிவு செஞ்சிட்டீங்கன்னா இந்த பூஜை செய்த பிறகு உங்களுக்கான பிரசாதங்கள் கொரியர்ல உங்களோட முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆனால் முடிந்தவரை நேரில் வந்து கலந்து கொள்வது விசேஷம். என்னதான் உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு நாங்க அர்ச்சனை செய்தாலும், இறைவனிடம் உங்க கோரிக்கையை நாங்க சமர்ப்பித்தாலும் நீங்க வந்து பிரார்த்தனை செய்யற மாதிரி வராது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதாலும் தேர்வு எழுதிய எல்லோருக்குமே இந்த மே மாதம் விடுமுறை காலமாக இருப்பதாலும் அவசியம் வந்து தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவானின் அருள் பரிபூர்ணமாக தேவை. அப்படிப்பட்ட குரு பகவான் பௌர்ணமி திதியில் பெயர்ச்சியாக கூடிய அந்த சிறப்பு நாளில் உங்கள் கோரிக்கையை நீங்கள் குரு பகவானிடமும் வித்யாலட்சுமியிடமும் சமர்ப்பிக்கும் பொழுது அது முழுமையாக நிறைவேறும். இந்த யாக பெருவிழாவையும் இந்த குரு பெயர்ச்சி பரிகார ஹோமத்தையும் நானே முன்னின்று நடத்தி வைக்கிறேன். நீங்க எல்லோருமே வாருங்கள். அன்னைக்கு நம்ம உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நம்மளுடைய கோரிக்கைகளை பரிபூரணமாக இறைவனிடம் சமர்ப்பித்து வெற்றியை பெறுவோம். வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். குழந்தைகளின் படிப்பும் எதிர்காலமும் சிறப்பாக அமையட்டும் என்று வித்யா லட்சுமியையும் குரு பகவானையும் பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணும் விதமாக நீங்க இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே நீங்க ஷேர் பண்ண முடியும். எல்லோரோட பதட்டமும் கண்டிப்பாக நீங்கட்டும். நாம் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக அன்னைக்கு வழிபாட்டில் ஈடுபடுவோம். கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பொழுதுமே வலிமையும் சக்தியும் அதிகம். அந்த சக்தி ஒவ்வொருவரின் பிரார்த்தனையையும் நூறு சதவிகிதம் நிறைவேற்றி தரும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.